உங்களுடைய அனைவருக்கும் அன்பான வணக்கம் மற்றும் நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியான இன்றைய தினத்துக்கான ராசி பலனை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்க, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் இன்றைய பஞ்சாங்க விவரங்களுடன் தொடங்குவோம். இந்த மார்கழி மார்கசீரிஷ் மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியானது இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை நீடிக்கும். சதயம் சதபிஷா நட்சத்திரம் இன்று விடியற்காலை இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பூரட்டாதி பூர்வபாத்ரபதா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் முப்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். இன்று வியாகாத யோகம் காலை பதினொன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு ஹர்ஷண யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணத்தை பொறுத்தவரை இந்த விஷ்டி கரணம் மத்தியம் பன்னிரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பவகரணம் இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் பாலவ கரணம் தொடங்கும். சூரிய பகவான் இன்று விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு பகல் முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்துக்குள் இருக்கும். யமகண்டம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் இருக்கும். துர்முகூர்த்தம் காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் மற்றும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜியம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினொன்று மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை உள்ளது. அபிஜித் முகூர்த்தம் நன்னேரம் இன்று காலை பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை இருப்பது மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. இன்று சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐம்பத்து மூன்று நிமிடத்துக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும் நிகழும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்துக்கும் சந்திர அஸ்தமனம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடத்துக்கும் இருக்கும். ஸ்ரிக் மற்றும் வேத காலநிலைகளின்படி இன்றைய காலம் ஹேமந்த ரிது முன்பனிக்காலம் ஆகும். இன்று வெள்ளிக்கிழமை ஆகும். இந்நாள் குறிப்பாக அழகு, படைப்பாற்றல், லௌகீக சுகபோகங்கள் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய ஆனந்தாதி யோகத்தில் சௌமிய யோகம் விடியற்காலை இரண்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாங்ஷ யோகம் இருக்கும்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, பிங்க் மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு ஆகும். சரி, வாருங்கள். இப்பொழுது இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். நீண்ட காலமாக காத்திருக்கும் ஒரு தருணம் இன்று உங்களை கலைக்கிறது. இதே நாள் உங்கள் இதயத்தில் சந்தோஷத்தையும் கண்களில் ஆனந்த கண்ணீரையும் பூண்டுவிடும் ஒரு இனிய செய்தியை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருகின்றது. இன்று நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அருகிலுள்ள உறவினர்களுடன் பகிரும் தருணங்கள் உங்கள் மனதில் மகிழ்ச்சியும் உங்களைச் சுற்றிய சூழலில் அமைதியையும் கூட்டி வழங்கும். அதே நேரத்தில் உடல் நலத்தை கவனிப்பதும் வீட்டின் பழுதுகள் அல்லது புதுப்பிப்புகளில் செலவு மற்றும் கவனம் செலுத்துவதும் முக்கியம். இதற்கும் முன்னுரிமை தருங்கள். உங்களை அக்கறை கொண்டு கவனிக்கும் நபர்களை பராமரிப்பதற்கும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். ஏனெனில் மன நிம்மதியுள்ள இடமே உண்மையான வீடு. இன்னைக்கு உணர்ச்சிகள் உங்களை ஆட்கொள்ளலாம். சிந்தனைகளில் சற்றும் சோகத்தை ஏற்படுத்தலாம். இவ்வாறான நேரங்களில் அமைதியுடன் சிந்தித்து தீர்வுகளை தேட சிறிய தனித்த நேரம் தேவை. உங்கள் சாதனைகளையும் சிறிய வெற்றிகளையும் கவனிக்கவும். அவை உங்களை எதிர்கொள்ளும் சவால்களுக்கு எதிரான வழியை கட்டமைக்கும். உங்கள் மென்மையான மற்றும் பணிவான குணம் மற்றவர்களை கவரும். மேலும் பலரும் உங்கள் செயல்கள் மற்றும் நடத்தை பாராட்டும். இன்னு உங்களுக்கான நாள் தனிப்பட்ட விதத்தில் முக்கியத்துவம் பெறும். ஏனெனில் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் உதவியால் பொருளாதார வளர்ச்சிக்கும் நன்மைக்கும் வாய்ப்புகள் அதிகமாகும். இருப்பினும் நெருக்கமானவர்களை பற்றிய சிந்தனைக்காக எச்சரிக்கையாக இருங்கள். சிலர் சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். காதல் வாழ்க்கையில் இன்னும் மனம் நிம்மதியோடும் இனிமையோடும் நிரம்பி உங்கள் அன்புக்குரியவரின் பாசத்தை முழுமையாக உணர்வீர்கள். வேலை தொடர்பான சவால்களை சமாளிப்பதில் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் ஆளுமையின் செல்வாக்கை முழுமையாக செயல்படுத்துங்கள். உறவுகள் மீது கவனம் செலுத்தி அவற்றுக்கு நேரம் ஒதுப்பதும் அவசியம். இல்லையெனில் இடைவெளி அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. திருமண வாழ்க்கையில் சிறிய சிக்கல்கள் இருந்தாலும் அன்பும் புரிந்து கொள்ளலும் அவற்றை எளிதாக்கும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். கிரகங்களின் நிலை சாதகமாக இருப்பதால் எந்த சிக்கலான வேலைகளையும் உங்கள் திறமையால் சாதாரணமாக முடிக்க முடியும். தற்போது உங்கள் கவனம் பண பரிவர்த்தனைகள், நிலுவைத் தொகைகளை வசூலிப்பதில் இருக்க வேண்டும். இது நிச்சயம் லாபத்தை கொண்டு வரும். அதோடு இன்று எந்த ஒரு நிகழ்வு அல்லது விழாவிற்கான அழைப்பும் உங்களது நாளை மேலும் உற்சாகமிக்க மற்றும் நினைவு சித்தமாக மாற்றும். இன்று நீங்கள் மற்றொருவரின் கருத்துக்கள் அல்லது எதிர்பார்ப்புகளால் பாதிக்கப்படாமல் உங்கள் சொந்த சிந்தனை மற்றும் நம்பிக்கைகளில் உறுதியாக இருக்க வேண்டும். மனதில் எதிர்மறை எண்ணங்களை வெளியேற்றியவுடனே சிக்கல்களுக்கு தீர்வுகள் தானாகவே உருவாகத் தொடங்கும். பணியிடத்தில் ஏற்படும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள சிறிது நேரம் தேவைப்படும். எனவே பொறுமை மிக முக்கியம். உறவுகளுக்கான முடிவுகளை சிந்தித்து எடுக்க வேண்டும், மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு முன் செல்லாமல். ஆரோக்கியம் குறித்து கவனம் செலுத்தி வயிறு மற்றும் உடல் தொடர்பான சிறிய பிரச்சனைகளை அலட்சியம் செய்யாதீர்கள். வீட்டில் நிகழும் வாக்குவாதங்கள் மெதுவாக அமைதியாக மாறும். இதோடு உங்கள் பிடித்த செயல்களில் நேரத்தை செலவிடுவது மன நிம்மதியை வழங்கும். அரசியல், சமூக நிகழ்வுகளில் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் நெகிழ்வுத்தன்மை வெளிப்படும். குழந்தைகளின் எதிர்கால திட்டங்கள் பற்றியும் ஆலோசனைகள் நடைபெறும். கோபத்தை கட்டுப்படுத்துவது அவசியம். பெரிய முடிவுகளை இன்று எடுக்காமல் தள்ளி வைப்பது சிறந்தது. பண வரவுகள் இருக்கும். ஆனால் செலவுகளையும் கவனிக்க வேண்டும். தேவையில்லாமல் பிறரின் விஷயங்களில் தலையிடாதீர்கள். இல்லையெனில் நெருங்கிய நட்பில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில சில பழைய சிறிய பிரச்சனைகள் பெரிதாக தோன்றும். இதனால் மனம் குழப்பத்துக்குள் விழலாம். உறவின் சிக்கல்கள் அதிகரிக்கும் பொழுது எங்கு தொடங்குவதுன்னு புரியாமலும் இருக்கலாம். இவ்வாறான நிலையில உங்கள் துணையுடன் நேராக அமர்ந்து மனதில் உள்ள உணர்வுகளை பகிர்வதே சிறந்த வழி. நாளின் இறுதியில் இந்த உரையாடல் உங்களை சாந்தியோடு எளிதாகவும் உணரச் செய்யும். சில நேரங்களில் இதயத்தில் பாதுகாப்பின்மையே தோன்றலாம். ஆனால் அன்பும் நம்பிக்கையும் தான் உறவின் உண்மையான சக்தி என்பதை நினைவில் வைக்கவும். உங்கள் துணைக்காக சிறிய ஆனால் மனமூட்டும் முயற்சிகள் செய்வது அவர்களுக்கு உங்கள் அன்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் மட்டுமல்ல, இருவருக்கிடையிலான பந்தத்தை மேலும் வலுவாக்கும். அவர்களின் கையை பிடித்து வாழ்க்கையின் சவால்களை ஒரே குழுவாக எதிர்கொள்வது உங்கள் காதலை உறுதிப்படுத்தும். இன்றைக்கு உணர்வுகள் ஆழமாக இருக்கும். மனம் சில நேரங்களில் சோகமாகவும் இருக்கலாம். ஆனால் தவறான புரிதல்களை தெளிவுபடுத்த இது சரியான நேரம். சிரமங்கள் இருந்தாலும் இன்றைய காலகட்டம் உங்கள் உறவை மேலும் வலுப்படுத்தும் வாய்ப்புகளையும் கொண்டு வருகிறது. நேரம் எப்போதும் ஒரே விதமாக நடக்காது. இன்று இல்லற வாழ்க்கையில் எதிர்பாராத சவால்கள் தோன்றும். அவற்றை சமாளிக்கும் பொறுப்பும் தீர்மானமும் உங்களுக்கே கிடைக்கும். காதல் உறவுகளில் சிறிய ஏமாற்றங்கள் ஏற்படலாம். அதனால் எதிர்பார்ப்புகளை சமநிலையில் வைத்து நடப்பதே புத்திசாலித்தனம். தொழில் தொடர்பாக ஏதேனும் வணிக கூட்டாண்மையை முடிக்க நினைத்திருந்தால் அதை அமைதியுடனும் பணிவுடனும் நடைமுறை அணுகுமுறையுடனும் கையாளுவது முக்கியம். உரையாடலை நீங்கள் தொடங்கியால்தான் சூழ்நிலை மெதுவாக சீராகும். உங்கள் ஒருமுகப்படுத்தும் தன்மை மற்றும் கவனம் இன்று சிறப்பாக இருக்கிறது. இதை உங்கள் முன்னேற்றம் மற்றும் நன்மைக்காக முழுமையாக பயன்படுத்துங்கள். பலருக்கு புதிய இடங்கள், புதிய வாய்ப்புகள் அல்லது புதிய முயற்சிகள் எதிர்பார்க்கும். குறிப்பாக விவசாயம், இயற்கை, நிலம் அல்லது இயற்கை சார்ந்த தொழில்துறைகளில் முயற்சி செய்தால் சிறந்த பலன்கள் கிடைக்கும். எனவே முழு மனதுடன் முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு முயற்சியையும் கவனமாக மதிப்பீடு செய்வது மிகவும் முக்கியம். ஏனெனில் அது உங்கள் எதிர்கால பாதையை வழிகாட்டும். மாணவர்களுக்கு இன்று படிப்பில் சிறிய தடைகள் தோன்றலாம். ஆனால் இதன் மூலம் வாழ்க்கையின் உயர்வும் கீழ்ப்பட்ட நிலையையும் சமநிலையில் கையாளும் அனுபவம் கிடைக்கும். தொழில்துறையில் கொள்கைகள் மற்றும் திட்டங்களை புதிதாக ஒழுங்குபடுத்த வேண்டிய நிலை இருக்கலாம்.
பணியில் இருக்கிறவர்கள் எதிர்பாராத சம்பவங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். விழிப்புடன் செயல்பட்டு வாய்ப்புகளை தவற விடாதீர்கள். ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தில் முழு கவனம் செலுத்துவது வெற்றியை உறுதிப்படுத்தும். வியாபாரத்தில் புதிய திட்டங்கள் முன்வரலாம். ஆனால் திறமையை மீறி முதலீடு செய்வது ஆபத்தாக இருக்கும். உழைப்புக்கேற்ப நேர்மறையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அரசு பணியாளர் ஒருவரினால் இடமாற்றம் அல்லது பதவி சம்பந்தப்பட்ட நல்ல செய்தி வந்தால் மனம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். ஆரோக்கியம் தொடர்பாக மன அழுத்தம் சில சோர்வையும் பலவீனத்தையும் உருவாக்கக்கூடும். இதனால் யோகா மற்றும் தியானத்துல கவனம் செலுத்துவது அவசியம். கிரகங்களின் தற்போதைய நிலை உங்கள கவனம் மற்றும் உடல் நலத்தை மேம்படுத்தும் வழியில் உங்களை ஊக்குவித்து நாளை முழுமையான ஆற்றலும் உற்சாகமும் கொண்டதாக அனுபவிக்கச் செய்யும். நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை விரும்புவதை பார்த்திருப்பீர்கள். அதற்கான முதல் படியாக சிறிய சாதாரண நடவடிக்கைகளை துவங்குங்கள். உணவு பழக்கங்கள்ல சிறிய மாற்றங்கள் செய்வது அல்லது பொழுதுபோக்குகளை ஆரோக்கியமானவையாக தேர்ந்தெடுப்பது போன்றவை. இன்று வேலை வெடியிலும் விருந்துகளிலும் இருந்தாலும் உங்கள் உடல் மற்றும் மனநலத்தை புறக்கணிக்காமல் ஆரோக்கியமான தீர்மானங்களை முதன்மை என எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் நீண்டகால நலத்துக்கான அடிப்படையே ஆகும். இந்த வெள்ளிக்கிழமை என்பதால் செல்வம், உறவுகள் மற்றும் ஓய்வு தொடர்பான விஷயங்களில் நேர்மறை ஆற்றல் தொடர்ந்து இருக்கும். எனவே இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு முக்கியமான திட்டம், ஒப்பந்தம் அல்லது பேச்சுவார்த்தையையும் மதியத்துக்கு பிறகு தொடங்க வேண்டும். ஏனெனில் ஹர்ஷண யோகமான மனதை நேர்மறையாகவும் கிரகங்களை உங்களுக்கு சாதகமாகவும் வைத்திருக்கும். இது உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இரண்டாவது விஷயம், சந்திரன் கும்ப ராசியில் இருப்பதால் புதிய சிந்தனைகள் மற்றும் புதுமைகள், இன்னோவேஷன் வலுப்பெறும். எனவே இன்று ஏதேனும் புதிய உத்தி, தொழில்நுட்பம் அல்லது வேலை செய்யும் முறையை பற்றி சிந்தியுங்கள் அல்லது அவற்றை செயல்படுத்தத் தொடங்குங்கள். ஏனெனில் இது வரும் நாட்களில் உங்களுக்கு பெரிய லாபத்தை தரும். மூன்றாவது முக்கியமான பணி, வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. எனவே இன்னும் யாருக்காவது உதவி செய்வது, சிறிய தானம் அளிப்பது அல்லது தேவைப்படுபவர்களுக்கு ஒத்துழைப்பு அளிப்பது உங்களுக்கு சுப பலன்களை தரும். ஏனெனில் இது பொருளாதார ஆற்றலை சமநிலைப்படுத்தி நேர்மறையான கிரக ஈர்ப்பை உங்களுக்கு அளிக்கிறது. நான்காவது அவசியம் செய்ய வேண்டிய செயல் என்னவென்றால், தற்போது நடைபெற்று வரும் ஏதேனும் தகராறு, மன அழுத்தம் அல்லது தவறான புரிதல்களை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கம் மனத்தெளிவை தருகிறது. மேலும் இன்று செய்யப்படும் பேச்சுவார்த்தை உறவுகள் மற்றும் எதிர்காலம் ஆகிய இரண்டிற்கும் ஸ்திரத்தன்மையையும் நன்மையையும் உருவாக்கும். நான்காவது மற்றும் மிக முக்கியமானது, இன்று உங்களுக்கு முழுமையாக தெரியாத நபரை அதிகம் நம்பி பணம் கொடுக்கவோ அல்லது வாக்குறுதி அளிக்கவோ வேண்டாம். கும்பராசியில் சந்திரன் கற்பனை திறனை அதிகரிக்கிறாரு. மேலும் ஹர்ஷண யோகத்துக்கு பிறகு மனம் தேவைக்கு அதிகமாக நேர்மறையாக மாறி தவறான நபரை நம்பக்கூடும். இது பண நஷ்டம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை என்பதாலும் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் இருப்பதாலும் செல்வம், வசதி மற்றும் லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே சமயம் சந்திரன் கும்ப ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் மூளை மிகவும் நடைமுறையாகவும் தர்க்க ரீதியாகவும் செயல்படும். இதனால் பொருளாதார முடிவுகளில் அவசரப்படுவதை தவிர்க்கலாம். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்களின் தாக்கம் இன்று பணம் தொடர்பான முடிவுகளை நன்கு யோசித்து எடுப்பதன் மூலம் நீண்டகால அடிப்படையில் லாபம் கிடைக்கும் என்பதை காட்டுகிறது. ஆனால் அவசரம் அல்லது ஊகத்தின் அடிப்படையில் எடுக்கும் நடவடிக்கைகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். பகல் பொழுதில் ஹர்ஷண யோகம் இருப்பதால் நேர்மறை ஆற்றல் நீடிக்கும். மேலும் இது முதலீடு, பணம் செலுத்துதல் அல்லது நிலுவையில் உள்ள தொகையை திரும்பப் பெறுதல் போன்ற விஷயங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானம் மற்றும் சம்பாத்தியம். இன்னைக்கு உங்கள் நெட்வொர்க்கு, பழைய தொடர்புகள் அல்லது நண்பர்கள் மூலமாக லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் கும்ப ராசியின் தாக்கம் சமூக வட்டத்தை செயல்படுத்துகிறது. நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் சிறிய ஒப்பந்தங்கள் கூட இன்று பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். எனவே வாய்ப்புகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். முதலீடு முதலீட்டுத் துறையில் நீண்ட கால திட்டங்களை மறுபரிசீலனை செய்யவும், புதிய முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்ச்சி செய்யவும் இன்று நல்ல நாள். ஆனால் ராகு காலமான காலை பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்களிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடங்களுக்குள் எந்த பெரிய முதலீட்டையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தவறான கணிப்புகளுக்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. மதியம் இரண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் பிஎம் முதல் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் பிஎம் வரையிலான யமகண்ட நேரமும் நிதி செயல்பாடுகளுக்கு சுபமாக கருதப்படுவதில்லை. எனவே இந்த நேரத்திலும் பொருளாதார முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. செலவு மற்றும் பட்ஜெட். வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் இன்று தேவையற்ற ஆடம்பர பொருட்களின் மீது செலவு செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகரிக்கலாம். எனவே உங்கள் செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்து அத்தியாவசிய பொருட்களுக்கு மட்டுமே பணத்தை செலவிடுங்கள். ஏதேனும் பழைய செலவு அல்லது கடன் நிலுவையில் இருந்தால் அதை இன்று அடைப்பது மன அமைதியையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் தரும். தொழில் மற்றும் வணிகம்.
தொழில் மற்றும் வேலையிலிருந்து வரும் பணத்திற்கு இன்றைய நாள் சாதகமாக உள்ளது. குறிப்பாக புதிய வாடிக்கையாளர்களை சேர்ப்பது, ஒப்பந்தங்களை உறுதி செய்வது அல்லது ஏதேனும் ஒரு திட்டத்தில் இறுதி முடிவு எடுப்பது போன்றவற்றை திட்டமிட்டிருந்தால் மதியத்துக்கு பிந்தைய நேரம் அதிக லாபம் தருவதாக இருக்கும். ஹர்ஷண யோகத்தின் தாக்கத்தால் உங்க பேச்சு மற்றவர்கள் மீது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் பொருளாதார லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும்.